பாக்கியராஜும் ஆர் சுந்தர்ராஜனும் ஒன்னா படிச்சவங்க. பாக்கியராஜ் சென்னை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகவும் ஆகிறார். சுந்தர்ராஜன் வீட்டுல உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் சினிமால இருக்காங்க, நீங்களும் இருக்கீங்களே நூ உசுப்பி விடறாங்க. உடனடியா பாக்யராஜை பார்க்க வரார். பாக்யராஜும் சரி நம்ம கூட படிச்சவன், ஒண்ணு முன்னா திரிஞ்ச பையன், நாம ஏதாவது செய்யணுமேன்னு அவரை கூட சேர்த்துக்கிறார். இப்படி இருக்கப்போ ஒரு நாள் பாக்யராஜ் சுந்தர்ராஜன் கிட்ட, டைரக்டர் இப்ப வருவாரு, வந்தா வணக்கம் வச்சுட்டு இருக்க சொல்லு, வேற எதுவும் பேசிராத, குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குளிக்க போய் இருக்கார். குளிச்சு முடிச்சு வந்தா ரூம்ல ஃப்ரெண்ட் மட்டும் இருக்கார். டைரக்டர் இன்னும் வரலைன்னு நினைச்சிட்டு வெளியே வந்தா அங்க பாரதி ராஜா நின்னுட்டு இருக்காரு. சார் என்ன சார் நீங்க வெளியே நின்னுட்டு எப்ப சார் வந்தீங்க நு பாக்கியராஜ் கேட்டிருக்காரு. பாரதி ராஜா, யோ எவன்யா அவன் உள்ள, நான் யாருன்னு தெரியுமா அவனுக்கு, எனக்கு சீன் சொல்றான்யா அவன் நூஞ்சம் கோவமா கத்தி இருக்காரு. அப்புறம்தான் அவர் வெளியே நின்ன காரணம் பாக்யராஜுக்கு புரிஞ்சது. பாரதி ராஜா உள்ள போனதும் சுந்தர்ராஜன் வணக்கம் சொல்லி வரவேற்றுட்டு சும்மா இல்லாம, சார் நீங்க அந்த படத்துல இந்த சீன் இப்படி வச்சிருக்கலாம்னு ஆரம்பிச்சிருக்கார். எவன்னே தெரியாதவன் எனக்கு சீன் சொல்றானான்னு கோவமா கிளம்பி வெளியே போயிருக்காரு. இப்படி ஆரம்பமே ரணகம இருந்தாலும் பாக்கியராஜ் அவரை சமாதானப்படுத்தி, இல்ல சார் எங்க ஊரு பையன், நல்ல திறமையான ஆளு, நம்மகிட்ட அசிஸ்டன்ட் இல்லையே அதான் சேர்த்துக்கலாம்னு வரச் சொன்னேன்னு சொல்லுவார். உடனே பாரதி ராஜா, யோ அவன் பேசுறதே சரியில்ல, அவனை எனக்கே அசிஸ்டண்டா போடச் சொல்றியான்னு கேட்டிருக்காரு. பாக்கியராஜ் எப்படியோ அவருக்கே அசிஸ்டண்டா சேர்த்தும் விட்டிருக்காரு. அந்த ஆர் சுந்தர்ராஜனும் அசிஸ்டன்ட் ஆகி சினிமா கத்துக்கிட்டு வைதேகி காத்திருந்தாள், மெல்ல திறந்தது கதவு, ராஜாதி ராஜா, அம்மன் கோவில் கிழக்காலே, காலமெல்லாம் காத்திருப்பேன், சுயம்வரம் இப்படி பல ஹிட் படங்களை கொடுத்து ஜெயிக்கவும் செஞ்சுட்டார். தன் நண்பனை பார்த்து அதே மாறி ஆகணும்னு ஒருத்தன் ஆசைப்படறதும், அவன் மேல பொறாமைப்படாம நண்பன்னு அவனை கூடவே தங்க வச்சு முன்னேறட்டும்னு வாய்ப்பு வாங்கி கொடுக்கறதும், அப்படி அசிஸ்டன்ட் ஆனவங்க எல்லாம் ஜெயிக்கிறதில்லையே. அப்படி கிடைச்ச வாய்ப்புல பாக்கியராஜ் சொன்ன மாதிரி திறமையான ஆளுன்னு காட்டி ஜெயிக்கிறதும் இது எல்லாமே சினிமா கதைகள்ல மட்டும்தான் நடக்கிற விஷயங்கள். சினிமா காரங்களே அதை செஞ்சிருக்காங்க. இதுல பாக்கியராஜ், சுந்தர்ராஜன், பாரதிராஜா யாரை புகழ்றதுன்னே தெரியல.